Hello friends, welcome to lifestyle with Mageshwari. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்றத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முன்னாடி வீடியோவில் பார்த்துருப்பீங்க, என்னுடைய தாய் மாமா பையனுக்கு திருப்பதியில் மேரேஜ் ஆச்சு. ஃபேமிலியோடு நாங்கள் போய் மேரேஜ் பண்ணிவிட்டு ரிட்டன் இப்போ வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்த உடனே தம்பதிகளாக அவங்களுக்கு welcome பண்ணி வீட்டில் புகுந்த வீட்டுக்கு வர பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்றதையும் வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு வரப்போ வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க விநாயகர் கோவிலில் சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா அப்படியே நடந்து பக்கத்தில் தான் இருக்க வீடு, அப்படியே நடந்து வீட்டுக்கு வந்துட்டுருக்காங்க. வீட்டுக்கு வந்தோடனே என்னெல்லாம் சடங்கு பண்ணுறாங்கன்றத அப்படியே வீடியோவில் பார்த்துட்டே வாங்க.
எதனா போடு.
பத்தையா வாங்கினோக்கா.
இப்பதான் வாங்கணும், உள்ள வரும்போது தான் காசை வாங்கணும்.
போதுமா?
ஆ.
போதுமா?
ஆ.
3 பேருக்கு 500 500 போட்டுருங்க.
3 பேருக்கு ஆளுக்கு 500 500. வாங்க வா, குடு குடு, ஆளுக்கு 500.
கொடு.
அப்பா. சரி, கல்புரம் ஏத்துங்கக்கா, வாங்கக்கா.
இரு இரு, அவர்
எத்தனை பேர் எடுத்தாங்க? 4 பேர் எடுத்தாங்க. ஆளுக்கு 500 500 கொடுத்துரு. இதுக்கு தான் கொடுக்கணும், கொடுத்துரு. வாங்கிக்கோமா, வாங்கம்மா, கொடுக்கறது வாங்கம்மா. பாரு, கொடு.
ஆர்த்தி எடுக்கிறப்ப அவங்க அத்தைங்க, அவங்க அக்கா, பாட்டி எல்லாருமே ஆர்த்தியில் காசு வைக்காமல் உள்ளே விடமாட்டேன்னு சொல்லி ஒரே கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா இப்போ டிஸ்ட்ரிக் அழைக்கிறாங்க. டிஸ்ட்ரிக் அழைச்சிட்டு வீட்டுக்குள்ளே அழைக்கிறாங்க. உள்ளே வலது கால் வச்சு வாமான்னு சொல்லி வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. எங்கள் அம்மா வீட்டு சைடு படி பார்த்தீங்கன்னா கல்யாணம் முடிஞ்ச உடனே திருப்பதிக்கு கோவிலுக்கு போய் வர்றது தான் பழக்கம். இவங்களுக்கு கல்யாணமே திருப்பதியில் நடந்ததால் அங்கேயே அவங்க வந்து ட்ரெஸ்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு கோவிலுக்கு போயிட்டு சாமி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்தாங்க. அதனால தான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. இல்லைன்னா எல்லா சடங்கும் முடிகிற வரைக்கும் நாங்கள் கூரை புடவையில தான் இருப்போம். அவங்க இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சாரீலாம் கட்டுறாங்கன்றதுனால ரொம்ப நேரம் சாரியில் அவங்களால இருக்கவும் முடியல. அந்த சாரீ கட்டிட்டு நடக்கவும் அவங்களுக்கு தெரியல. அதனால தான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணியாச்சு. ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் அவங்க வந்து கோவிலுக்கு திருப்பதியில் போய் சாமி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தாங்க. வாசல்லேருந்து லக்ஷ்மி விளக்கு எடுத்துகிட்டு நேராக பூஜை அறைக்குள்ளே போயிட்டு 3 விதமான பொருள் வைப்பாங்க. எல்லாருக்குமே தெரியும், அரிசி, பருப்பு, உப்பு. இந்த 3 பொருள்லையுமே பெண் அவங்களுடைய வலது கையை அதில் தொடணும். தொட்டு முடிச்சதுக்கப்புறமா விளக்கு ஏற்ற சொல்லுவாங்க. விளக்கு ஏற்றி முடிச்சதுக்கப்புறமா சாமிக்கு ஆர்த்தி காமிச்சு பூஜை பண்ணுவாங்க. இந்த பூஜையெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா அடுத்தடுத்தது அப்படியே பார்த்துட்டே வாங்க. சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா உள்ளே வரப்ப மாப்பிள்ளையோடைய அக்கா, என்னுடைய அத்தை பொண்ணு வந்து என்ன சொல்கிறேன்னா, நான் உங்களை உள்ளே விட மாட்டேன், நீங்கள் உள்ளே வரணும்னா நான் சொல்கிறதுக்கு நீங்கள் ஓகே சொல்லணும், அப்போ தான் நான் உள்ளே விடுவேன் அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க ஓகே சொல்லி முடிச்சதுக்கப்புறமா உள்ளே விட்டுட்டு கொஞ்ச நேரம் எல்லாருமே ஜாலியாக பேசி முடிச்சதுக்கப்புறமா அவங்க ரெஸ்ட் எடுக்க கிளம்பிட்டாங்க. இப்போ மறுநாள் காலையில் அவங்க குளித்து முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறமா பூஜை அறையில் விளக்கெல்லாம் ஏற்றி சாமி கும்பிட ஆரம்பித்தாங்க. எப்படி விளக்கெல்லாம் ஏற்றி சாமி கும்பிடணுன்றத அத்தை சொல்லி கொடுத்துருந்தாங்க. ஏன்னா அது அவங்களுக்கு தெரியாது, அவங்க புதுசு. ஏன்னா அவங்க வந்து ஃபாரினர்ஸ்ன்றதுனால அதெல்லாம் அவங்களுக்கு தெரியாதுன்றதுனால அத்தை சொல்லி கொடுத்துருந்தாங்க. அடுத்ததாக அவங்க வந்து கிச்சனுக்கு போய் டீ போட ஸ்டார்ட் பண்ணாங்க. நானே டீ போடுறேன், எவ்வளோ அளவு போடணும் டீ தூள்லான்றதை மட்டும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்புறம் மாமி சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. அவங்க சொல்ல சொல்ல இவங்க டீ போடவும் ஸ்டார்ட் பண்ணாங்க. அவங்க டீ போட்டு ஃபஸ்ட்டு எடுத்துன்னு போய் அவங்க மாமனாருக்கும் தாத்தாக்கும் கொடுத்தாங்க. அவங்க எவ்வளோ சந்தோஷப்படுறாங்கன்றத அப்படியே பார்த்துட்டே வாங்க. அவங்க டீ போட்டு எடுத்துன்னு போய் ஃபஸ்ட்டு டீ அவங்க மாமனார்கிட்ட மாமா டீ குடிங்க அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. எங்கள் மாமாவுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. அவர் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடியே ஒரு பிள்ளைகிட்ட சொல்லியிருப்பாராம், லவ் பண்ணி ஃபாரின்லேருந்து ஒரு பொண்ணு கூட்டிகிட்டு வரியடா, மருமக கையில் ஒரே ஒரு நாள் டீயாவது குடிக்க முடியுமா எங்களால் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாராம். அவங்க அதே மாதிரி மறுநாள் வந்த உடனேயே, கல்யாணம் பண்ணி வந்த மறுநாளே அவங்க கையால் டீ போட்டு மாமாக்கும் தாத்தாக்கும் கொடுத்தாங்க. அது பார்க்குறப்ப ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. அடுத்ததாக தாத்தாக்கு போட்டு கொடுத்தாரு. தாத்தா thank you அப்படின்னு இருந்தார். இதெல்லாம் பார்க்குறப்ப ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் Lifestyle with Mageshwari யை சப்போர்ட் பண்ணுங்கள்.